ஆலங்குளத்தில் ஸ்டஅக் ஹைடெக் பள்ளி மாணவர்கள் ஸ்கேட்டிங் மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. ஆலங்குளத்தில் இடைகால் ஸ்டஅக் ஹைடெக் பள்ளி மாணவர்கள் ஸ்கேட்டிங் மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சாலை பாதுகாப்பு விதிகள் குறித்து பொதுமக்கள், வாகன ஓட்டிகளிடம் போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் பெரும்பாலான சாலை விபத்துகள் ஏற்படுகின்றன. சாலை பாதுகாப்பு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இடைகால் ஸ்டஅக் ஹைடெக் பள்ளி மாணவர்கள் வித்தியாசமாக ஸ்கேட்டிங் மூலம் ஆலங்குளத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு தொடங்கிய இந்த ஸ்கேட்டிங் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்விற்கு ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பு மீனாட்சி சுந்தரம், ஆய்வாளர் காசிபாண்டியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். பள்ளி நிறுவனர் முருகன், முதல்வர் பிரவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் கார்த்திக், தனிப்பிரிவு தலைமை காவலர் சொரிமுத்து ஆகியோர் ஸ்கேட்டிங் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்வை தொடங்கி வைத்தனர். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி காவல் நிலையம் வரை மாணவர்கள் கையில் பதாகைகள் ஏந்தி சாலையில் ஸ்கேட்டிங் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வில் மாணவர்கள் ஸ்கேட்டிங் பயிற்சியாளர் முத்துக்குமார், தலைமை காவலர் மகேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர் புனிதா செல்வி, செயலாளர் ஆகாஷ், ஆஷிஷ் லிங் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் செய்திருந்தனர்.